உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நம்ம மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமலஹாசன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்டைல்ல சொல்றதா இருந்தா ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, துப்புச்சுக்கு துப்புச்சுக்கு பிக் பாஸ், அந்த மாதிரிதான் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. ஓடவும் முடியாம ஒளியவும் முடியாம தற்பொழுது தத்தளித்து கொண்டிருக்கின்றார்கள். யாரால? தமிழக வெற்றி கழகத்தினர் மூலமாக. அதாவதுங்க, இந்த அயன் திரைப்படத்துல வந்து ஒரு சீன் வந்து வரும். சூர்யா வந்து அந்த போதைப் பொருட்களை வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவார். கண்டுபிடிச்ச உடனே டெல்லி கணேஷ் சொல்லுவாரு, பையன் புடிச்சிட்டான், டெக்னாலஜி எல்லாமே அப்படின்னு இல்லையா. அந்த மாதிரிதான் தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஏதாச்சும் ஒரு சில அட்டூழியங்களை செஞ்சு வச்சுட்டு அதை வந்து டைவர்ஷன் டிபேட் நடத்தி மக்கள் மத்தியில அதை மழுங்கடிக்க நினைத்தாலும் கூட தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி எடுத்து போட்டு மக்கள் மன்றத்துல அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இன்றைய தினத்துல நடந்துச்சு. என்னுடைய அண்ணன் ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனாரு. அதை பார்த்தோன்னா எனக்கு இந்த மாதிரி தான், சரி தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் டெக்னாலஜியை பயங்கரமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு மாதிரி தோணுச்சு. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அறிந்து கொள்வதற்கு பல்வேறு வகையான தரவுகள் இருக்கின்றது. அது என்னவென்று இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வழக்கம் போல நம்ம நேயர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டுருவோம். உங்களுக்கு தெரிந்த பதில்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா வந்து போட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், தற்பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு குடுமிப்பிடி சண்டை மாதிரி தான் போய்க்கிருக்குது. ஸோ இந்த நிலைமையில காங்கிரஸ் கட்சி எல்லாத்தையுமே காம்ப்ரமைஸ் செய்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில பயணிப்பாங்களா, இல்ல கூட்டணியை முறித்து கொண்டு வெளியே வந்து விடுவார்களா? உங்களுக்கு தெரிந்த பதில்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா வந்து போட்டுருங்க. சரியா? சரி, நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எனக்கு தெரிந்த ஒரு அண்ணன், அவர் என்ன பண்றாரு, இன்னைக்கு காலையில எனக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி, தம்பி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு இமேஜ் வந்து அனுப்பியிருக்கேன், அந்த இமேஜை பாருங்க. அந்த இமேஜை பார்த்தா எனக்கே பயங்கரமா ஆச்சரியமா இருக்கு, ஒரு செகண்ட் தலை சுத்திருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. என்னடா அது இந்த மாதிரி சொல்றாரு, அது என்னன்றதை பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, உள்ளபடியே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய டேட்டாக்களை எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஒரு நியூஸ் கார்டு மாதிரி வடிவமைச்சு அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 5 ஆண்டுகள்ல என்னென்ன விதமான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது அப்படின்ற மாதிரி பட்டியலிட்டு இருக்கிறாங்க. அதற்கான தலைப்பு என்னவென்றால், திராவிட மாடலின் 5 ஆண்டு கால சாதனைகள் அப்படின்னு போட்டு பிராக்கெட்ல சோதனைகள் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பட்டியலை இப்ப நான் வாசிச்சு காட்டுறேன், இது உங்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு தரவுகள். சரியா? அதாவது வேங்கைவயல் இஷ்யூ, இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த சாதனைகள் சொல்லி மென்ஷன் பண்றாங்க. வேங்கைவயல் இஷ்யூ, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, ஓசி பஸ் என்று விமர்சனம், நீட் தேர்வு ரத்து என ஏமாற்றியது. அப்புறம் கல்வி கடன் தள்ளுபடி. கல்வி கடன் வந்து உள்ளபடியேங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களா திமுக? இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் உங்களை ஆதரிக்காததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க வாங்கின கல்வி கடனை நீங்க இன்ன வரைக்கும் ரத்து பண்ணல. இத்தனைக்கும் வாக்குறுதி கொடுத்துட்டு ரத்து பண்ணாமே வச்சிருக்கிறீங்க. பாவம் அவங்க வேலைக்கு போய் ஆண்டாண்டு காலமாகவே அவங்க வந்து இந்த கல்வி கடனை மட்டும்தான் கட்டி கொண்டிருக்கின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். ஸோ அதை வந்து மென்ஷன் பண்றாங்க. கல்வி கடன் தள்ளுபடின்னு சொல்லிட்டு அவங்க செய்யலை, விவசாய கடன் தள்ளுபடி செய்யலை. அடுத்து பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, இதை வந்து திமுக வந்து சாதனையா சொல்றாங்க. உள்ளபடி இது மிகப்பெரிய ஒரு சோதனை. இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டை ஒரு கணக்கெடுப்பு எடுங்க, எத்தனையோ மக்கள் இன்னும் கூட வாடகை வீட்டுல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அரை கிரவுண்ட் நிலம் கிடையாது. அரை கிரவுண்ட் நிலத்தை கூட அவங்களால வாங்க முடியல. அந்த சூழல் தான் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப ஒரு சாதாரண சாமானிய நிலம் வாங்கி அதன் மூலமாக பத்திரப்பதிவு துறை வந்து அதிக வருமானம் ஈட்டுச்சுன்னா சாதனைன்னு சொல்லலாம். நீங்க இதை எப்படி சாதனை சொல்ல முடியும்? அப்ப அதை மென்ஷன் பண்றாங்க, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு. அடுத்து விசிகாவுடைய கொடிக்கம்பம் ஊன்ற முடியாதது. அடுத்து திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக் வழக்கு இருக்கு, அந்த வழக்கு, அது போதைப் பொருள் வழக்கு, அதை மென்ஷன் பண்றாங்க. அடுத்து மின்சார கட்டணம், சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு. இதுல மின்சார கட்டணம் ரொம்ப முக்கியமான விஷயம். மின்சார கட்டணம் வந்து மாதம் ஒரு முறை நாங்கள் மின்சார கட்டணத்தை எடுப்போம் அப்படின்ற மாதிரி திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க, மாதம் ஒரு முறை. ஆனால் அதை நிறைவேற்றவில்லை. இன்னைக்கு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இவங்க என்ன பண்றாங்க, மின்சார கட்டணத்தை எடுக்கிறாங்க. இந்த 2 மாதத்திற்கு ஒரு முறை எடுப்பதன் மூலமாக அரசாங்கம் வழங்கியுள்ள அந்த ஃப்ரீ யூனிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரீ யூனிட்ஸை தாண்டி போயிடும். ஒரு மாதம் கணக்கு எடுத்தாங்கன்னா அந்த ஃப்ரீ யூனிட்ஸ்குள்ளேயே மக்கள் பயன்படுத்திடுவாங்க, அவங்களுக்கு கட்டணங்கள்ன்றது கம்மியா வரும். இவங்க 2 மாதத்திற்கு ஒரு முறை எடுப்பதன் மூலமாக அந்த ஃப்ரீ யூனிட்ஸையும் தாண்டி அதிகப்படியான கட்டணங்கள் செல்கின்ற பொழுது இவங்க என்ன பண்றாங்க, அப்படின்னா வருமானம் வரும்ன்ற காரணத்துக்காகவே தேர்தல் வாக்குறுதி ஒரு மாதத்துக்கு ஒரு முறை எடுப்போம்னு சொல்லிவிட்டு இவங்க 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்து தற்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் திமுக அரசாங்கம். அப்ப இதெல்லாம் வந்து நோட் பண்ணி போட்டிருக்காங்க. மின்சார கட்டணம் உயர்வு. அடுத்து அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த ஒரு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான மேட்ரு. காவல் நிலையத்திற்கு பக்கத்திலே கள்ளச்சாராயம் வித்தாங்க அந்த மேட்டர்ல. இதெல்லாம் ரொம்ப ஒரு ஹைலி அட்டென்ஷனா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம், அம்மா உணவகம் தொடர்ச்சியாக மூடப்படுவது. அடுத்து வந்து சென்னை வெள்ளம் 4000 கோடி, அது அப்படிதான் சென்னை வெள்ளம் 4000 கோடி. அடுத்து பொங்கல் பரிசில் ஒழுகும் வெள்ளம், அதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடத்தி சொல்றாங்க, அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலான்றது தெரியல. அடுத்து அரசு மருத்துவமனையில் கஞ்சா செடி. அடுத்து மாற்றுத்திறனாளி உலக கோப்பை, மாற்றுத்திறனாளி ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு உலக கோப்பை கொடுத்த மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க தெரியுமா நம்ம திமுகவுடைய முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும். அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தவறான செயல் தெரியுமா? இத்தனைக்கும் உளவுத்துறை ஃபெயிலியர், ஆக்சுவலா உளவுத்துறை முழுக்க முழுக்க ஃபெயிலியரு. அந்த நபர் வந்து உண்மையாவே வேர்ல்டு கப்ல போட்டி போட்டு வெற்றி பெற்றாரா, வேர்ல்டு கப்ல இருந்தாரா இல்லையா, அவர் முதல் யாரு, இந்த பின்னணிகள் எதையுமே விசாரிக்காம நேரடியாக முதலமைச்சர்கிட்ட கூட்டி போய் போட்டோ எடுக்க வச்சு ஒரு விளம்பரம் தேடுற காரணத்துக்காகவே நீங்க விளம்பரத்தை தேடிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கூட உங்களுக்கு தரவுகள் தெரியவில்லை என்றுதான் பொருள்படும். அப்ப இதை மென்ஷன் பண்றாங்க உளவுத்துறை. மதுரை மாநகராட்சியில வந்து 200 கோடி ஊழல் இப்ப நடந்துச்சு திமுக ஆட்சியில. உடனே வந்து மேயரை மாத்திட்டாங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னு இன்ன வரைக்கும் கூட தெரியவே இல்லை. 200 கோடி ஊழல். அடுத்து திருப்புவனம் அஜித்குமார் லாக்கப் மரணம். அடுத்து மரக்காணம் மீன்பிடி துறைமுகம் வந்து திட்டம் ரத்தானது. அடுத்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அவங்களுடைய ஆதிக்கம், சினிமா துறைகள்ல அவங்களுடைய ஆதிக்கம். அடுத்து திருத்தணியில வடமாநில இளைஞர் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டது. அடுத்து சாம்சங் தொழிலாளருடைய போராட்டம். இந்த சாம்சங் தொழிலாளருடைய போராட்டத்துல தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே சங்கி முத்திரை குத்துனாங்க நம்ம திமுக அரசாங்கம். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்குமே சங்கி முத்திரை, நீங்க சிவப்பு சங்கி அப்படின்னு பட்டம் கொடுத்தாங்க. அப்ப சாம்சங் தொழிலாளர் போராட்டம். அடுத்து பாலியல் குற்றங்கள் அதிகரிப்பு, 20க்கும் மேற்பட்டோர் லாக்கப் மரணங்கள். இதுவரைக்கும் 20க்கும் மேற்பட்டோர் காவல் சித்திரவதைகள் மூலமாக உயிரிழந்துள்ளார்கள், லாக்கப் மரணங்கள். அடுத்து சென்னையில ஏர் ஷோ, சென்னையில ஏர் ஷோல வந்து எத்தனை பேர் செத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து கரூர் லாக்கப், கரூர்ல வந்து ஸ்டாம்பீட் விவகாரம். கரூர் ஸ்டாம்பீட் விவகாரத்துல விஜய் பக்கம் நீங்க இதா என்ன குற்றச்சாட்டை வைக்கிறீங்களோ அதே குற்றச்சாட்டு இங்க திமுக பக்கம் வச்சாகணும். திமுக பக்கம் வைப்பதை விட அந்த அரசாங்கத்துடைய எந்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த அரசாங்கத்துடைய எந்திரத்தினுடைய ஃபெயிலியர் இது, எந்திரத்தினுடைய ஃபெயிலியர். அப்ப இது வந்து சிபிஐ வழக்கு போய்க்கிருக்கு. ஸோ அதுவும் ஒன் ஆஃப் the ஒரு ஃபேக்டரா வந்து அவங்க ஆட் பண்ணிருக்கிறாங்க. அடுத்து சென்னையில ஃபார்முலா கார் ஒன் ரேஸ், இது எதுக்கு வச்சாங்கன்றதே தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா வந்து போட்டுங்க. அடுத்து டெல்டா பகுதிகளில் வந்து நெல் வீணா போச்சு, கொள்முதல் பண்ண முடியாம நெல் வீணா போச்சு, குடோன்கள் அமைக்கப்படவில்லை, சீரமைப்பு செய்யவில்லை, கொள்முதல் சரியாக செய்யவில்லை, சாக்குடைய எண்ணிக்கை இல்லை, சாக்கு இல்லை, லாரிகள் இல்லை, இந்த இஷ்யூ இருந்துச்சு. அடுத்து ஊடக சுதந்திரத்தை பறிப்பது, இன்னைக்கு எந்த செய்தியை வெளியிடணும் எந்த செய்தியை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக திட்டமிட்டு ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஊடக சுதந்திரத்தை பறிப்பது, அதை மென்ஷன் பண்றாங்க. அடுத்து திமுக கொடி போட்ட ஒரு வாகனம் ஈசிஆர் ரோட்ல பெண்களை வம்புழுக்குது. இந்த மேட்டர்லையும் கூட அந்த பொண்ணுங்களுக்கு நைட்டு 12 மணிக்கு ஈசிஆர் ரோட்ல என்ன வேலை என்று கேட்டார்கள் திமுகவுடைய இணையதள வாசிகள். அந்த மேட்ரு. அடுத்து திமுக கூட்டத்துல வந்து பீர் சப்ளை பண்ணுது, பீர் சப்ளை பண்றாங்க. அதை வந்து நெல்சன் சேவியர் போன்ற ஊடகவியலாளர்லாம் பீர் கொடுத்த என்ன தவறு அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு சோதனைகள். அடுத்து கே என் நேரு அவருடைய 200 கோடி ஊழல் தற்பொழுது ஒரு பேசுபொருளாகி இருக்கு தெரியுமா, அந்த உள்ளாட்சி நிர்வாகத்துக்குள்ள அந்த மேட்ரு. அடுத்து டிஆர்பி ராஜா அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு வந்து வெள்ளை பேப்பரை காட்டினது. ஒரு சாதாரண சிட்டிசனு மக்கள் கேட்குறாங்க, மக்களுடைய பிரதிநிதியாக ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்க வெளிநாட்டுல போய் முதலீடு பண்ணீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதனுடைய வெள்ளை அறிக்கை கொடுங்க கேட்குறாங்க. அதுக்கு வெள்ளை பேப்பர் தூக்கி காட்டுறாரு, இதான் வெள்ளை அறிக்கை. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அந்த மேட்ரு. சட்டப்பேரவையில் நேரலையை துண்டித்தது, இதை வந்து மோடி அரசாங்கம் செஞ்சாங்க. காங்கிரஸ் கட்சி வந்து நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சைடு கேமரா காட்டவே மாட்டாங்க, அவங்க பேசுகின்ற செய்தியை டெலிகாஸ்டே பண்ண மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கடுமையான கண்டனங்கள் தெரிவித்தோம் எப்ப எதிர்கட்சியாக இருந்த பொழுது. ஆனா இன்னைக்கு அதைவே சட்டமன்றத்தில் திமுக அரசும் செய்தது. ஸோ அதனால் சட்டப்பேரவையில் நேரலையை துண்டித்தது. மரக்காணத்துல கள்ளச்சாராயத்தின் மூலமாக மக்கள் இறந்தது. அடுத்து பல்லாவரம் எம்எல்ஏவுடைய வீட்டுல வேலை செய்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த பெண்ணு வீட்டு வேலை பார்த்தாங்க, அவங்க கொடுமை செஞ்சாங்க. ஸோ இத்தனை மேட்டரையுமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் டைப் பண்ணி ஒரு நியூஸ் கார்டாவே வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அதாவது தற்பொழுது இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த இளைஞர்கள் வந்து இஷ்யூவை இத்தனை நாள் உற்று நோக்கி இருக்கின்றார்கள், உற்று நோக்கி இருக்கின்றார்கள். நம்ம கூட இன்னைக்கு ஒரு இஷ்யூ வரும், அந்த இஷ்யூ வந்து இன்னைக்கு பார்த்துட்டு அதை டீகோடிங் பண்ணிட்டு அடுத்த இஷ்யூ கடந்து போயிடுவோம், இந்த மாதிரி நடந்துக்கிறதுன்னு. ஆனா இவ்வளோ பட்டியல்கள் இவர்கள் வெளியிட்டதன் மூலமாக இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த இஷ்யூக்களை, இந்த பிரச்சனைகளை இங்க இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைய தலைமுறைகள் வாட்ச் பண்ணிக்கிறாங்க, இன்ச்சு இன்ச்சா வாட்ச் பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளோ டேட்டாக்கள் அவங்களால வெளியிட முடிகின்றது. மக்களே, இது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ஃபுல்லாமே வந்து வெல் எஜுகேட்டடா இருக்கிறாங்க. அட் the same time வந்து அரசியல் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள், அரசியல் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். தன்னுடைய தலைவனுடைய திரைப்படம் சினிமாக்கள்ல வரும், அங்க போய் ஆட்டம் போடலாம், ஆட்டம் போடலாம், தாரத்தை போட்டு அடிக்கலாம், உள்ள என்ஜாய்மெண்ட் பண்ணலாம், கத்தலாம். இந்த மாதிரிதான் ஒரு இளைய தலைமுறைகள் இருந்து கொண்டிருந்தது. ஆனா இன்னைக்கு அத்தனை இளைய தலைமுறைகளுமே அரசியல் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். எத்தனை இஷ்யூவை நோட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, அப்ப இது ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல். அவங்க வந்து ஜஸ்ட் அப்படியே வந்து விஜய் எனக்கு பிடிக்கும், விஜய் சினிமா துறையிலேருந்து இப்போ அரசியல் போயிட்டாரு, ஓகே நம்ம அடுத்த ஆளுக்கு போவோம், தனுஷோ லொட்டு லொஸ்ட்டு வேற எந்த ஒரு நடிகரோ சிவகார்த்திகேயனோ நம்ம அங்கிட்டு தாண்டி போயிடுவோம் என்று எண்ணாமல் இன்னைக்கு வந்து அவங்க அரசியல் பேசுறாங்க பாத்தீங்களா? இது வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னைக்கு அரசியல் எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. சாதாரணமா ஒரு தாயினுடைய வயிற்றுல ஒரு கரு உருவாகுது இல்லையா, அந்த கரு உருவாவதிலிருந்து அந்த கரு வளர்ந்து ஒரு மனிதராக பரிணமித்து முதுமை அடைந்து கட்டையில போற வரைக்கும் அரசியல் இருக்குது. ஒரு கரு உருவாகுது அப்படின்னா அந்த கருவுக்கு என்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும், அரசாங்கம் எவ்வளவு கொடுக்குது, எவ்வளவு பணம் கொடுக்குது, அந்த ஊட்டச்சத்துக்கள் எந்த ஒரு மருத்துவ கம்பெனி வந்து டெண்டர் எடுத்துக்கிறாங்க, அவங்க யாருடைய கம்பெனி, அவங்க தரமான மருந்து தான் கொடுக்குறாங்களா, ஒருவேளை மருந்து தரம் இல்லை என்றால் நம்ம யாரை கான்டாக்ட் பண்ணணும், எந்த அமைச்சரை கான்டாக்ட் பண்ணணும், யார்கிட்ட புகார் அளிக்கணும், இந்த மாதிரி ஒரு தாயினுடைய வயிற்றுல கரு உருவாவதிலிருந்து அந்த கரு கட்டையில போற வரைக்கும் அரசியல் இருக்குது. அப்ப இன்னைக்கு இந்த இளைய தலைமுறைகள் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு கிடையாதுங்க, ஒரு சாதாரண ஒரு கிராமம் எடுத்துங்க, அந்த கிராமத்துல ஒரு இளைஞர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த இளைஞர் என்ன பண்றான், இந்த மாதிரி ஒரு குளத்துல வந்து ஒரு குளம் இருக்குது, ஒரு ஒரு சந்தை இருக்குது, அந்த மார்க்கெட் இருக்குது. அப்ப அவன் என்னன்னா, நான் வந்து அடுத்து ஒரு பொருளாதார நகர்வாக நம்ம ஒரு செய்யணும், அப்ப அந்த குளத்துல இருக்கிற மீன்கள் குளத்தை வந்து குத்தகைக்கு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி குத்தகைக்கு எடுக்கணும்னு நினைக்கிறான் வச்சுங்களேன், அவனால குத்தகைக்கு எடுக்க முடியாது. அந்த ஊருக்குள்ள இருக்கிற அந்த சந்தையை வந்து அவன் குத்தகைக்கு எடுக்க முடியாது. இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். ஆனா நம்மளால குத்தகை எடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளயுமே ஒவ்வொரு தொகுதிகளுக்குள்ளுமே திமுக அதிமுகவுடைய அமைச்சர் பெருமக்களோ எம்எல்ஏக்களோ ஊர் கட்டுப்பாடுகள் என்ற பெயர்ல அந்த ஒரு பண்ணையார்த்தன தோரணையிலே இருந்து இருப்பாங்க. வேற யாருக்குமே அந்த கான்ட்ராக்ட்ல கொடுத்துக்கிறவே மாட்டாங்க. பொருளாதாரத்துல வேற யாரும் வந்துவிடக் கூடாது என்ற காரணத்துக்காகவே அந்த ரோடு கான்ட்ராக்ட், லொட்டு லொசுக்கு, அதுக்கப்புறம் சைக்கிள் ஸ்டாண்டு கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட், இந்த கான்ட்ராக்ட், எந்த கான்ட்ராக்டையும் தரமாட்டாங்க. அப்ப அவன் அன்னைக்கு கேள்வி எழுப்ப ஆரம்பிப்பான், எனக்கு எதற்காக எனக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் கிடைக்க மாட்டேங்குது, என்ன ரீசனு, ஏன் ஆண்டாண்டு காலத்துக்கும் நீ மட்டுமே எடுத்துக்கணும், நீ எடுக்கிற உன்னுடைய புள்ள குட்டி எடுக்கிறாங்க, அடுத்து உன்னுடைய சொந்த பந்தங்கள் எடுக்கிறாங்க, ஆனா எனக்கு ஏன் அந்த கான்ட்ராக்ட் கிடைக்க மாட்டேங்குது என்று எண்ணுகின்ற பொழுது அவன் எஜுகேட் ஆகிறான், அரசியல் வயப்படுறான். ஒருவேளை வந்து அவன் சரி நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கணும் என்று எண்ணுகின்ற பொழுது ஒரு புதியதாக ஒரு ஃபேக்டர் இங்க இல்லை, வேற ஒரு கட்சியில பயணித்துக்கிட்டு கேட்பதற்கு இங்க ஒரு புதிய ஃபேக்டர் இல்லை, புதிய கட்சி கிடையாது. அப்ப tamizhaga vetri kalagam என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியுடைய வருகையின் மூலமாக அந்த கட்சியில் பயணித்துக் கொண்டு இந்த கட்சியை கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறான். எனக்கு ஏன் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த இடத்துல அவன் எஜுகேட் ஆக ஆரம்பிக்கிறான். இப்படிதான் ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதிகளுக்குள்ளேயுமே ஒரு குறுநில மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு சாதாரண சாமானிய மனிதன் போய் அந்த ஒரு தொகுதிக்குள்ள உங்களுக்கான அரசாங்கத்துடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது, கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது. நீங்க ஒரு குறுநில மன்னராட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த கட்டுக்கோப்புகள் கலைந்து விடக் கூடாது என்ற காரணத்துக்காக தான் வேற யாரு வந்தாலும் அவர்களுக்கு சங்கி முத்திரை குத்துவது, வேற யார் வந்தாலும் அவங்களை வந்து ஒதுக்கி வைப்பது, நீ அரசியலுக்கு லாய்க்கில்லாத தள்ளி வைப்பது, நீ வந்து ஒரு அரசியல் அறிவற்ற ஒரு கூட்டம் அப்படின்ற மாதிரி முத்திரை குத்துவது. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்து சுயாட்சி, நாங்க மட்டுமே மாநிலத்து சுயாட்சியா இருந்துக்கிறோம் என்று இவர்கள் எதற்காக கூறுகின்றார்கள் என்றால், இங்க இருக்கிற ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதிக்குள்ள இருக்கிற அந்த பண்ணையார்த்தன கட்டமைப்புகள் சிதைந்து விடும். இவங்க வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் கொடுத்தாங்க அப்படின்னா அது சிதைவடையும். ஒண்ணு இல்ல, ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவி வந்து ஒருத்தங்களுக்கு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்சி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த தொகுதிக்குள்ள மட்டுமே அந்த உள்ளாட்சித்துறை சம்பந்தமா வேலையை பார்க்க மாட்டாரு. தமிழ்நாடு முழுமைக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்குள்ள போய் அவர் என்ன பண்ணுவார்னா வேலை பார்க்க ஆரம்பிப்பாரு. அப்ப அந்த கட்டமைப்புகள் உடைபடும். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆட்கள் மட்டும்தான் ஆண்டாண்டு காலத்துக்கும் கிராமத்துல இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் எல்லா கான்ட்ராக்டையும் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்டமைப்புகள் அந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் மூலமாக என்ன பண்ணும், உடைபட ஆரம்பிக்கும். அப்ப இந்த மாதிரி இருப்பதனால தாங்க அவங்க என்ன பண்றாங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரமாட்டாங்க. இதான் மேட்ரே. அந்த வகையில பார்க்கின்ற பொழுது விஜயுடைய வருகை என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இருக்கிற இருபெரும் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கம் தான். அதனுடைய நீட்சியாகத்தான் இவங்க அவங்களுக்கு முத்திரை குத்துவது எல்லா வேலையும் பார்க்கறாங்க. ஆனா ஆக மொத்தத்துல இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகை என்பது உள்ளபடி வரவேற்க வேண்டிய ஒரு விடயம் தான். நாம எதிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுடைய பாதைகள் தடுமாறுகின்ற பொழுது, அவர்கள் சனாதன சக்திகளை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அவர்களும் சாதியவாதிகளாக பரிணமிக்கின்ற ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த நேரங்களில் நம்ம நிச்சயமான முறையில தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்பதான் செய்யணும், எழுப்புவோம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.